மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களும் சனி பகவான் வக்கரமடைகின்ற பலன்களும் சேர்ந்து பார்க்க போகிறோம். சனி பகவான் ஆனி மாதம் நாலாம் தேதி வக்கர பெயர்ச்சி ஆகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை வக்கரத்தில் இருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய தோஷங்கள் எப்படி இருக்கும், யாராருக்கெல்லாம் நன்மை கிடைக்கும் என்பதையும் இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களையும் நம்மால் முடிந்த அளவு எல்லாம் வல்ல சூரிய பகவானுடைய அருளோடு உங்களுக்காக இந்த நேரங்களில் எந்தெந்த ராசிக்கு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு குரு பகவான் நல்ல இடத்தில் இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். வக்கரமடைய போகிறார். இந்த வக்கரத்தினால் ஒரு சில பிரச்சனைகளையும் ஆனி மாதத்தில் தந்தை மூலமாக சில நன்மைகளையும் இவர்கள் அடையப் போகிறார்கள். குறிப்பாக மேஷ ராசியில் பிறந்திருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா mesham ரிஷபம் இரண்டுத்திலையுமே வரும். முதல் இரண்டு பாதங்கள் மேஷமாகவும் மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் ரிஷபமாகவும் இருக்கும். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்து மேஷ ராசியாக இருக்கக்கூடியவர்கள் தந்தையினுடைய சொத்துக்களை, அதாவது வில்லங்கத்தில் இருக்கும் சொத்துக்களை நிவர்த்தி செய்து உங்களுடைய உடமையாக்கி கொள்ளக்கூடிய நேரமாக அமைகிறது. தந்தையினால் நிறைய நன்மைகளை அடையப் போகிறார்கள். உங்களுடைய தந்தை கூறுகின்ற ஒரு சில நல்ல செய்திகளை ஏற்றுக்கொண்டு மேஷராசியில் இருப்பவர்கள் அவர்களுடைய அறிவுரைகளை கேட்டுக்கொண்டு நடந்தீர்களேயானால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சொர்க்கமான மாதமாக அமைந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு தந்தை வழி வியாபாரம் செய்கின்றவர்கள் வியாபார முன்னேற்றங்கள் நல்ல விதமாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய மருந்துகளை கையாள வேண்டும். யாரையும் நம்பி நீங்கள் எழுதி கொடுக்கக்கூடிய மருந்துகளை அடுத்தவர்களை பயன்படுத்த சொல்லாதீர்கள். படிக்கின்ற குழந்தைகள் நல்ல விதமாக படிப்பார்கள், எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. பதினெட்டு வயதில் இருக்கக்கூடியவர்கள், இருசக்கர வாகனங்கள் ஓட்டக்கூடியவர்கள் கண்டிப்பாக கவனமாக இருங்கள். ஏனென்றால் ஒரு சில சின்ன விபத்துக்களோடு சச்சரவுகள் தொடரும்.
அதனால் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். வாக்குவாதத்தில் ஈடுபடுவதனால் ஒரு சில சச்சரவுகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார். இந்த மாதத்தில் இந்த செவ்வாய் நாலு ஏழு செவ்வாய் ரிஷபத்திற்கு மாறுகிறார். அதுவரை உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். நாலு ஏழுக்கு பிறகு ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அதனால் நீங்கள் கவனமுடன் இருந்து இந்த ஆனி மாதத்தில் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு இறைவனுடைய அனுகிரகத்தோடு சந்தோஷமாக இருக்க பிரார்த்தனை செய்கிறோம். ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பானது. இந்த மாதத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். அமாவாசை அன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி உங்களுடைய குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு வெற்றிகரமான மாதமாக அமையும் என்பதில் ஐயமில்லை. ரிஷபராசி. இந்த மாதம் ரிஷபராசிக்கு நிறைய நன்மைகள் நடக்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு சில மாதங்களால் இவர்கள் ஜென்மகுரு, இந்த ஜென்மகுருவில் நிறைய பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் வந்து சேருகிறார். மங்கள குருவாக உங்களுக்கு திருமண தடையை நீக்கப் போகிறார் மங்கள குரு. இந்த மங்கள குரு வருகின்ற பொழுது குருவோடு செவ்வாய் சேருகின்ற அடுத்து வரக்கூடிய காலங்கள் திருமண தடையில் இருக்கக்கூடிய அனைத்து ராசி நேயர்களுக்கும், எல்லா ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் திருமண தடையை நீக்கி தரப்போகிறார். முருகனை வழிபாடு செய்கின்றவர்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். இந்த நேரங்களில் இந்த ரிஷபராசியில் உள்ளவர்கள் இந்த மாதத்தில் தவிர்க்க முடியாத சில பிதிர் கடன்களை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அடுத்தவர்களுக்காக, குழந்தைகள் இல்லாதவர்கள், உங்களுடைய பெற்றோருக்காக அல்ல, குழந்தை இல்லாத முதியவர்களுக்காக நீங்கள் பிதிர்க்கடன் செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். இதை தாராளமாக செய்யுங்கள். ஏனென்றால் இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் செய்வது அஸ்வமேத யாகம் செய்வதான பலன் கிடைக்கும். குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். குரு ஜென்மத்தில் இருக்கிறார் என்பதனால் உங்களுக்கு நிறைய படிப்பு, நல்ல விதமாக கல்வி செல்வம் இருக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். படிப்பில் கவனம் செலுத்துங்கள். வியாபாரிகள், உங்களுடைய வியாபாரம் நல்ல விதமாக இருக்கும். ஆனால் ஒரு சில வேலை பலு சம்பந்தமாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். புதியதாக வீடு வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒரு சில மாதங்கள் தள்ளி போடுங்கள். அதுவும் குறிப்பாக இந்த மங்கள செவ்வாய் உங்களுக்கு வந்த பிறகு கண்டிப்பாக இந்த மாத இறுதியில் இல்லை என்றால் அடுத்த மாதங்களில் கண்டிப்பாக நீங்கள் வீடு வாசல் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிஷபராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரம் உடையவர்கள் முருகன் கோயிலுக்கு சென்று சஷ்டி அன்று விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக அடுத்த மாதங்களில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் நல்ல விதமான செயல்பாடுகளோடு இந்த மாதம் அமைந்துவிடும். அதேபோல் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். அதில் எந்த விதமான குறையும் இருக்காது. ஒரு சில சச்சரவுகள், அதாவது உங்களுக்குள் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். ஆனால் உங்களுடைய உறவினர்கள் மூலமாக வரக்கூடிய ஒரு சில தொந்தரவுகளினால் சின்ன சின்ன மனக்கசப்புகளோடு இந்த மாதம் ஓடிக்கொண்டிருக்கும். பண விஷயங்களில் கொஞ்சம் தாராளமாக செலவு செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய செலவினங்களை குறைத்து கொள்வது நல்லது. வருகின்ற காலங்களில் உங்களுக்கு பண தேவை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் நிதானமாக வைத்து கொண்டீர்களேயானால் நல்ல விதமாக இருக்கும். உங்களுடைய தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். இருந்தாலும் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். பெருமாளை வழிபாடு செய்கின்ற பொழுது, அதுவும் குறிப்பாக பத்மநாப சுவாமி, திருவனந்தபுரத்தில் இருக்கும் பத்மநாபனை வழிபாடு செய்தீர்களேயானால் குழந்தை இன்மை இருப்பவர்கள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெறுவீர்கள். கிருஷ்ணராக காட்சி கொடுத்து அதன் பிறகு பத்மநாப சுவாமியாக காட்சி கொடுத்த கோயில் அந்த திருக்கோயில். அந்த திருக்கோயிலுக்கு சென்று உதய அஸ்தமன பூஜையை தரிசனம் செய்தீர்களேயானால் கண்டிப்பாக வரும் காலங்களில், வரும் மாதங்களில் உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். மிதுன ராசி. இந்த சனீஸ்வர பகவான் வக்கரம் அடைகின்ற காரணத்தினால் இந்த மிதுன ராசிக்கு ஒரு சில மனசஞ்சலம், ஒரு சில தடைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆனால் காணல் நீர் போல் ஒரு சில தடைகள் இருப்பதாக நீங்கள் பயப்படுவீர்கள். அதுவும் ஒரு சில நாட்கள் உங்களுக்கு இந்த தடைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் இந்த மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் மிதுன ராசியில் உள்ளவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு பணப்பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. மனைவியினிடத்தில் அதிகமாக அன்பு கொண்டுள்ள நீங்கள் மனைவி மீது கோப சொற்களை சொல்லாமல் இருங்கள், கோபப்படாமல் இருங்கள். அதேபோல் இந்த மாதம் வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும். நல்ல வியாபாரமாகும். நஷ்டமில்லாமல் உங்களுடைய வியாபாரம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு சில சின்ன சின்ன மனக்கசப்புகளோடு மேலோங்கியே இருக்கும். குழந்தைகள் நல்ல விதமாக படிப்பார்கள். புதுவிதமான ஒரு சில துறைகளில் சிலர் புதியதாக கற்றுக்கொள்வதற்காக சேருவதற்கு உகந்த மாதமாக இருக்கிறது. மருத்துவத்துறை, பத்திரிகை துறையில் இருப்பவர்கள் கவனமுடன் இருப்பது நன்மை தரக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் மூணு பதினொன்று நாலு ஏழு போன்ற நாட்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய வருமானம் கொஞ்சம் சிரமமாக பணக்கச பணம் வரவு இருந்தாலும் உங்களுடைய செலவினங்களை கொஞ்சம் குறைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்து மிதுன ராசியில் பிறந்தவர்களாக இருப்பவர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் உங்களுடைய குலதெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். சனி வக்கரம் அடைகின்ற காரணத்தினாலும் செவ்வாய் குரு சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய குலதெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான மாதமாக அமையும். வருகின்ற மாதங்களில் ஒரு சில தொந்தரவுகள் இருக்கப் போகிற காரணத்தினால் நீங்கள் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு கவனமுடன் இருப்பதுதான் சிறப்பானதாக இருக்கும். மற்றும் இந்த மாதத்தில் உங்களுடைய தாய் தந்தையினுடைய வயது அதிகமாக இருப்பவர்களுடைய கவனம் செலுத்தி பார்த்து கொள்ளுவது நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையப் போகிறது. அதற்காக உங்களுடைய குலதெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி பூஜை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும் என்பதில் ஐயமில்லை.